தமிழகத்தில் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் அரசு பள்ளி மாணவ மாணவியரை எடப்பாடி பழனிசாமி அரசு மீண்டும் நம்ப வைத்து ஏமாற்றுகிறதோ என்ற சந்தேகம் வலுத்துள்ளதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் தெரிவித்துள்ளார். கழக பொதுச் செயலாளர் திரு டி டி தினகரன் இன்று வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு விவகாரத்தில் அரசு பள்ளி மாணவ செல்வங்களை எடப்பாடி பழனிசாமி அரசு மீண்டும் ஒருமுறை நம்ப வைத்து ஏமாற்றுகிறதோ என்ற சந்தேகம் வலுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே நீட் தேர்வு சட்ட மசோதாக்களை மத்திய அரசு நிராகரித்ததை மூடி மறைத்து ஏமாற்றிய இந்த ஆட்சியாளர்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு அதே போன்றதொரு துரோகத்தை இப்போதும் செய்வது கண்டிக்கத்தக்கது. ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கும் வரை மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெறாது என்று கூறி பொறுப்பை தட்டிக் கழிக்கும் கையாலாகாத ஓர் அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருப்பது வேதனை அளிக்கிறது என்றும் திரு டி டி தினகரன் தெரிவித்துள்ளார்.